ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சண்டே சண்டே சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஆஸ் யூஸ்வல் நம்ம பிள்ளைங்க வந்து சண்டே கிளாஸில் இருக்கிறாங்க. நான் வந்து இங்கே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நேற்றுக்கு சொல்லியிருந்தேன் ஒன்றரை கிலோ கப்பை வாங்கினா நேற்றுக்கு சாப்பிட்டாங்க. இல்லைன்னா ஒரு துண்டு இருந்தது. சரி பசியோடி வருவாங்க, அவங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒவ்வொரு துண்டாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கப்பை வந்து கட் பண்ணி ஒரு எட்டு துண்டு இருந்தது. இதுக்கு வந்து மசாலா பொடிச்சு நம்ம கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா வெறுமனே சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக. மசாலா ரொம்ப எரிவணி சாப்பிடவே மாட்டாங்க. சரி வெறுமனே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பசி அடங்கும்ல. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் வேலைகள் தான் நடந்துட்டு இருக்குது. எப்படியும் ஒன்றரை ஆயிரம் சாப்பிட்றதுக்கு. இப்போ மணி வந்து பதினொன்னே முக்கால் அந்த டைமில் ஏதாவது சாப்பிட கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து செய்துட்ருக்கேன். இங்கே வந்து பாத்திரங்கள் கையோட கழுகிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை நடந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் வந்து எனக்கு அங்கே சர்ச்சில் இருந்து ஃபோன் வந்தது. பிள்ளைங்களுக்கு சண்டே கிளாஸ் முடிஞ்சினி தூத்துட்டே இருக்க, அதாவது வீடு வந்து பெருக்கிட்டே இருக்கப்ப வந்து ஃபோன் வந்தது. அப்படியே போட்டுட்டு அவங்கள போய் கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணேன். வந்துட்டாங்க. வந்ததும் போய் தண்ணி குடிக்கிறவங்க. அவ்வளோ சூடு, வீட்டில் இருக்க முடியாது. அப்போ வெளியே போயிட்டு வரப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. பைபிளெல்லாம் கொண்டு எல்லாம் வச்சுட்டு இங்கே ஃபெமி வந்து தண்ணி குடிக்க குடிச்சிட்டு இருக்கான். கப்பையும் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறமா வச்சேன். ரெண்டு விசில் வச்சேன். ஆனாலும் கொஞ்சம் வேக்காடு கம்மியாக தான் இருக்குது. அந்த கப்பை சரி கிடையாது. அதெல்லாம் பரவாயில்ல, கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கிட்டேன். இந்த வீடு வந்து நான் பெருக்கப்ப எனக்கு வந்து ஒரு ஞாபகம் வரும். நாங்கள் வந்து கூட்டு ஃபேமிலியாட்டு கூட்டு குடும்பமாட்டு கேரளாவில் இருக்கப்ப இந்த சோஃபா இருக்குல்ல, அந்த சோஃபாக்கு கீழெல்லாம் பொடி அடைஞ்சிருக்கும். அது வந்து மாமியார் வந்து நல்லா க்ளீன் பண்ணுவாங்க பண்ணுவாங்க சாதாரணமாட்டே அவங்க சோஃபாக்கு கீழெல்லாம் அடித்து வாருவாங்களா இருக்கும். ஆனால் வந்து நமக்கு அந்த பிளான் தெரியாது. அவங்க வந்து நான் சில நேரம் தூத்து வாருவேன். அப்போ வந்து எப்பவுமே நம்ம சோஃபாக்கு கீழே அந்த ஒட்டரெல்லாம் இருக்கிறதெல்லாம் அடிக்க மாட்டோம். ஒரு பிரச்சனையை உண்டு அப்படிங்கிறதுக்காக என் மாமியார் தூத்ததுக்கு அதாவது நான் பெருக்குனதுக்கு அப்புறமா அவங்க வந்து அந்த வாரியில வச்சு கறக்கி கறக்கி உள்ளாடி சிட்டிக்கு தாளெல்லாம் இருக்கும்ல, அதில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் அழுக்கெல்லாம் எடுத்து கூட்டி ஒரு கரையில் வச்சுக்கிட்டு என் மாமனார் இருந்தோடனே சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த பாருங்க நம்ம வீட்டு மருமவா செய்திருக்கிறத பாருங்க அப்படின்னுட்டு கூட கொஞ்சம் நிறைய வேடெல்லாம் போட்டு அப்படி இப்படிலாம் சொல்லி கொடுப்பாங்க. அவர் தீ கணக்காக நிற்பார். அப்படியே செய்தா இப்படியே செய்தா அந்த மாதிரி தீ கணக்காக நிற்பாங்க. அதாவது ஒரு பிரச்சனை வேணும், ஒரு இந்த வீட்டில் பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படின்னா என்னதுனால நம்ம செய்திடலாம் அப்படிங்கிற ஒரு தெனாவெட்டு அந்த காலத்தில் அவங்களுக்கு இருந்து அதெல்லாம் சமாளித்து எடுத்து நம்ம வந்தாச்சு. வருஷம் பதினஞ்சு ஆயாச்சு.
இப்போ வந்து மாமியார் கிடையாது, இப்போ மாமனார் மட்டும்தான். இப்போ நம்ம என்ன சொல்லமோ அதுதான் தெய்வ வாக்கு. ஏன்னா நம்மளை கொஞ்சம் அனுசரித்து போனால் தான் முடியும், அந்த மாதிரி கண்டிஷன். அதனால அது வந்து இப்போ தான் அதை அனுசரித்து போத, நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கொஞ்சம் சமாளித்து சமாளித்து போட்டு போயிருந்தாங்கன்னா நமக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும். நல்ல ஒரு ஜாலியான ஹாப்பியான கூட்டு குடும்பமான வாழ்க்கை இருந்திருக்கும். என்னென்னா எனக்கு அந்த கூட்டு குடும்பம் எனக்கு நல்லாவே பிடிக்கும். அதெல்லாம் இழந்தது போல் ஆயி ஆகிட்டு இப்போ கடைசி நேரத்தில் வந்து மருமகா சொல்லதான் நம்ம கேட்கணும், மருமகா வந்து நம்மளுக்கு மகளுக்கு சமம் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்து பிரயோஜனம் கிடையாது. அந்த நான் இப்போ பெருக்கினால எனக்கு அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. அதாவது என்னென்னா, ஒரு பிரச்சனை உண்டாக்கணும்னா எதைனாலும் சொல்லி உண்டாக்கிடலாம் அப்படிங்கிறது. சரி, ஓகே. இப்போ ஆஸ் யூஷுவல் வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் மட்டன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இன்றைக்கி வந்து நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்னே போல் நமக்கு மேலே வந்து கல்யாண வீடு இருக்குது, நைட் அங்கே சாப்பிட போவோம். இறைச்சி அந்த மாதிரி எடுத்தால் கூட பிள்ளைங்களுக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சு, ஆனால் ஃபெமிக்கு முடியலை. ஒரு எனக்கு என்னென்னா ஒரு பயம். அதனால அவளுக்கு எக்ஸாம் முடியாத வர வர நம்ம மீன் ப்ளஸ் வந்து வெஜ்ஜில் நம்ம போயிடணும், சிக்கன் மட்டன் ஐட்டங்கள்லாம் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான். இங்கே ஒருத்திக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிச்சனில் வேலை செய்ய விட்டுட்டோன்னு பார்த்துட்டுங்க, அவளை நிற்கவே விடலை. அது இருந்ததான் டகார்னி வந்து கிண்டிகிட்டே இருக்கா, அந்த பீட்ரூட்டு தோரன் கிண்டிகிட்டே இருக்கா. வேற என்ன வேலையை நம்ம அடிச்சு வர்றதுக்கு தூக்குறதுக்கு, அதாவது என்ன சொல்லுவோம், பெருக்கிறதுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதெல்லாம் முசிஞ்சிருவா. ஜன்னல் துடைக்கிறதுக்கு அதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னுருவா. இந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள்லாம் கொடுத்தா நல்லா இருந்து செய்வா. அதே போல் மீன் கழுவு தான் பிடிக்கும். ஆனால் கழுவிட மாட்டா, அந்த மீனுக்குள்ளாலே கை போட்டு அலசி அலசி இருப்பா. ஓட ஓட விரட்டிடுவேன் அந்த மாதிரி. நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் எனக்கு செய்து தாங்க அந்த மாதிரி நான் சொல்லுவேன். இங்கே வந்து ஃபெமிக்கு வந்து இன்றைக்கி மூணுக்குமே கொஞ்சம் நேற்று காணிச்சிருப்பேன் வீடியோவில், வாட்டர் மிலான் இருந்தது. சரி சின்னதாக கட் பண்ணி கொடுக்கலான்னா வெட்டும், அதாவது ஒரு இரிப்பு கூட இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுகர் போட்டு சாப்பிடுங்கன்னுட்டு சுகர் போட சொன்னேன். அதை போட்டு சாப்பிட்டுட்டு நடக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கல்யாண வீடு உள்ளதுனால லஞ்சுக்கு வந்து ரசம் இருந்தது, அதை சூடாக்கிட்டேன். பீட்ரூட் துவரன் நாலுக்கு ஒரு முட்டையும் வச்சு சாப்பிட்டுட்டோன்னா ஓகே. பின்ன பொரிச்ச மீனாக இருந்தது, அதையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா மத்தியானத்துக்கு ஓகே ஆயிரும். அதுக்கப்புறமா நமக்கு நேராக வந்து சடங்கு வீட்டுக்கு போயிடலாம். சாரி, சடங்கு வீடு இல்லை, கல்யாண வீடு. ஃபஸ்ட்டு முந்தின நாள் கல்யாணத்துக்கு முந்தின நாள் நமக்கு மயிலாஞ்சி ஃபங்க்ஷன் அப்படிலாம் சொல்லுவாங்க, கேரளாவில் அப்படி சொல்லுவாங்க. இங்கே முந்தின நாள் சாப்பாடெல்லாம் வைப்பாங்கல்ல அந்த இது, அதனால் போயிடலானே. அதுக்கப்புறமா அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஈவினிங் ஆகிட்டு, ஈவினிங் வந்து எங்களுக்கு பெண்கள் சங்கம், பிள்ளைங்களுக்கு எண்டவர் அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் போக வேண்டியது இருந்து எல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு சாயை வந்து ரெடியாக்கிறதுக்கு காப்பி தூள் சாரி டீ தூள் போட்டாச்சு. இங்கே பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு இருக்கேன். அப்பப்போ பாத்திரங்கள் கழுவி வைக்கிறது நமக்கு ஈஸியான ஒரு வேலை தான். இதில் வந்து இடைக்கு இடைக்கு இந்த சினிமா பாட்டு அங்கே ஓடிட்டு இருக்குது, கல்யாண வீட்டில் உள்ள பாட்டு. அதனால கம்மி, அவங்க வந்து ஸ்பீக்கர் அங்கே தள்ளி தான் வச்சுருக்காங்க, அதனால பெரிய ப்ராப்ளம் இல்லை. இங்கே டீ வச்சுட்டே இருக்கப்ப நான் வந்து அன்னைக்கு ஒரு தலையணை சாரி மெத்த உர தச்செல்லாம் அதை இன்னும் போடலை. சரி நானும் ஃபெமியும் போடலான்னுக்கிட்டு போய் போடுறதுக்கு போயிட்டு இங்கே வரப்போ இங்கே டீ வந்து வெட்டி கொதிச்சு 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 அவ்வளவும் கீழே ஆகிப்போச்சு, பாதிக்கு பாதி ஆகிப்போச்சு. ஐயோ எனக்கு வேலை வச்சு போச்சே அப்படின்னுட்டு சங்கடத்தில் இருந்தேன். சரி ஓகே பரவாயில்ல, இனிமேல் எல்லாம் கையோடையே க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக உடனே செய்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து காஞ்சி இருக்காது, அதை போட்டு வெயிட் பண்ணி நம்ம செய்யணும். அப்போ அதனால ஒரு துணி வச்சு அந்த ரிங்கை மட்டும் வெளியே எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கடையில் பிள்ளைங்களுக்கு டீயும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேலை முடிஞ்சிடும்.
இது வேண்டாம்ல, தூர போட்டுட்டா.
இன்றைக்கி டீக்கு வந்து பிஸ்கெட் தான், பின்ன ரஸ்க் இருந்தது, அதெல்லாம் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே ஓகே ஆகிட்டு.
ஒன்னும் எழுதாது.
இல்லைன்னா ஏதாவது டிஃபன் ஐட்டங்கள் சாப்பிடுவோமா. இன்றைக்கி வந்து கடையில் வந்து பிஸ்கெட் வாங்கி கொடுத்துக்கிட்டே சரி நம்மளும் ஒரு டீ சாப்பிட்றலாம் அப்படின்னு நான் போயிட்டு வந்து வாட்சி வாட்சி நிறைய நாள் ஆச்சு நான் வாட்சி கட்டி, இன்றைக்கி தான் வாட்சி கட்டிட்டு போனேன். இந்த பிளாக் கலர் எனக்கு நல்லா பிடிக்கும், கேரளாலேருந்து வாங்கினது. சரி ஓகே, இந்த ரிங்கு என்ன நம்ம கழுவி எடுத்துடலாம், தொடச்சி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அது தண்ணி ஊற்றி வச்சதுனால இந்த மாதிரி தொடச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்து உடனே வந்துட்டு, இல்லைன்னா நமக்கு ரெண்டு வேலை ஆகி போயும் ஆகி போகும். சரி ஓகே, அந்த வேலைகள் தான் நடந்துட்டு இருக்குது. கல்யாண வீட்டில் ஸ்பீக்கர் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தா சரி நம்ம வாய்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்தேன். நேரம் போக போக அது கொஞ்சம் கூடிட்டே இருக்குது. ஆக பத்து மினிட் வீடியோ தான் கூட்டிகிட்டே இருக்குது. நமக்கு வந்து காப்பிரைட் ஆகுமா என்ன தெரியலை. சப்போஸ் காப்பிரைட் அந்த மாதிரி ஏதாவது வந்து அப்படின்னா நான் வந்து அந்த வீடியோவை டெலிட் பண்ணிக்கிட்டு இதே வீடியோவை வந்து நாளைக்கு வாய்ஸ் கொடுத்து போடலான்னு ஒரு பிளானில் தான் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சம்டைம் ஆகாது, காப்பிரைட் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து வேணும்னு கொடுக்குறது கிடையாது. அது எங்கேயோ ஒரு பாட்டு சவுண்டு கேட்டது போல் இருக்கும். அப்படிதான் இங்கே வந்து சரி ஓகே நம்ம வந்து கிரைண்டரில் வந்து மாவாட்டிடலாம் அப்படின்னு இட்லி தோசைக்கு நம்ம வந்து காலையில் எப்படி நாளைக்கு டிஃபன் வேணும்ல, இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் போட்டிருந்தேன். அதனால கொஞ்சம் நேரத்தை அரைக்க முடிஞ்சது. இப்போ ஒரு அஞ்சரை மணி தான் ஆகுது. இல்லைன்னா எனக்கு சில நாள்லாம் முந்தியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது மணி ஆகும் மாவு அரைக்க. அந்த மாதிரி ஒம்பது மணிக்கெல்லாம் மாவு அரைக்கப்ப புளிக்காமலே இருக்கும் அடுத்த நாளுக்கு. ஐயோ என்ன செய்யணும்னு தெரியாது. அதுக்கப்புறமா நான் வந்து உப்புமா உண்டாக்குவேன். அந்த மாதிரி நம்ம காலையில் அது சில கைக்கு நல்லா புளிக்கும். நான் வந்து காலையில் சிலவங்க வந்து ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு தான் காலையில் வந்து நனைய போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆறு மணிக்கு டீ கலக்கி வைப்பாங்க. அப்படி தான் செய்தேன்னா நல்லா புளிச்சிடும். அதுக்கு வேண்டி நான் மத்தியானம் ஒரு ரெண்டு மணி போல் இல்லைன்னா மூணு மணி போல் தான் நான் அரிசி உளுந்து வந்து நனையறதுக்கே வைப்பேன். ஆனால் இப்போ வந்து ரொம்ப அந்த மாதிரி எல்லாம் ஓவராக வந்து புளிக்காது, கரெக்டாக இருக்கும். ஆறு மணிக்கெல்லாம் ஆட்டிட்டேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஆனால் நான் நனைய போடுறது கொஞ்சம் பிந்தி நனைய போட்டால் நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் பிந்தி நனைஞ்ச நனைய மூணு மணிக்கு போட்டாலும் ஒரு ஒம்பது மணிக்குனாலும் ஆட்டினாலும் ப்ராப்ளம் கிடையாது. புளிக்காமல் இருந்துட்டுன்னா அதை விட கஷ்டமாயிரும். அந்த மாதிரி இன்றைக்கி நேரத்தையே போட்டேனால நேரத்தையே ஆட்டிக்கிட்டேன் மாவு. மாவாட்டி இந்த பாத்திரத்தில் நான் வைக்கிறேன். சில நேரம் இதில் வந்து பொங்கி வந்துடும். அதனால நைட் தூங்க போச்சில் வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒன்று கோரி வச்சுக்கிட்டு தான் தூங்குவேன். கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால ஆப்பத்துக்குன்னா ரெண்டு கப் அரிசி கா கப்பு உளுந்தெல்லாம் போடையினால கொஞ்சம் ப பெரிய பாத்திரம் வச்சுருந்தேன். அது வந்து சில நேரம் நல்லா என்ன சொல்லுவோம், நல்லா வெட்டி புளிச்சு அந்த மாதிரி இருக்கும் ஆப்பத்துக்கு. அது ஈஸ்ட்டு போட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லா புளிச்சு சூப்பராக இருக்கும். மாவு நிறைய இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சரி, இது வந்து மாவு அரைக்க இது இருந்துட்டு என்னை கையோட இதையும் கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா கழுவி அப்படியே வெளியே வச்சிருவேன். இப்போ காலையில் எடுக்கப்ப காற்றுல அது வாடி அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து உள்ளே வச்சிருவேன். அந்த மாதிரி தான். அதே போல் கிரைண்டரையும் அப்படி தான். உடனே அதே அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் கழுவிட்டுன்னு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வேலைக்கு இரு வேலை ஆயிரும். கையோடையே தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராயிரும். நமக்கு இன்றைக்கி மேலே வந்து இட்லி சா இட்லி சாம்பார்னு தான் நினைக்கிறேன். சாப்பிட போனோம். வெளியே வந்து வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். ஆள் நடமாட்டம்லாம் பயங்கரமாக இருக்குது, அதனால் வேண்டாம், பையன் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து மீன் ஃப்ரை பண்ணேன். இந்த மீனுக்கு பெரிய அளவில் மசாலாலாம் போடாமல் செய்தாலே நல்லா தான் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இதெல்லாம் போ பழைய காலங்களில் போடவே மாட்டாங்க. வத்தல் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெப்பர் ஆனால் போடுவாங்க. கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படி தான் நேற்றுக்கு வந்து ஃப்ரை பண்ணேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்து சாலையும் நல்ல சாலையாக இருந்து நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன் நேற்றுக்கு. என்ன இருக்குது, என்ன ஒரு நாளைக்கு போதும், கரெக்டாக இருக்கும். அப்புறமா நேற்று வெஜிடபிள் வாங்குறதுக்கு வேண்டி மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே வந்து நாங்கள் போகக்கூடிய ரூட்டில் வந்து ரோடு நல்லா இருக்கிறாங்க. அதனால வந்து யாரும் உள்ளே நுழைய வேண்டாம்னு போர்டு வச்சுருந்தா அதில் அப்படியே நாங்கள் வந்துட்டோம். அதனால் மார்க்கெட்டுக்கு போகலை. இனி லோக்கலில் உள்ள மார்க்கெட்டில் நாளைக்கு கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கணும். இப்போ நாளைக்கு கல்யாண வீடு ஆனதுனால கல்யாண வீட்டில் பார்த்துக்கலாம். மாமனாருக்கு மட்டும், மாமனாரும் வாரேன்னு சொன்னதுனால நமக்கு வந்து ஓகே ஆயிட்டு. அந்த மாதிரி தான் நாளைக்கு நமக்கு நடக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னத்தை vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.